பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு துடியலூரில் மிக பிரம்மாண்டமான லண்டன் பிரிட்ஜ் பொருட்காட்சி. கோவை மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூரில் முதன் முறையாக விஜி மருத்துவமனை எதிரில் DJ அம்யூஸ்மெண்ட் வழங்கும் லண்டன் பிரிட்ஜ் பொருட்காட்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குதூகலத்தை தூண்டி ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் லண்டன் பிரிட்ஜ் பொருட்காட்சியில் ராட்டினம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வரவழைக்கப்பட்டிருக்கும் சிறப்பான ஸ்டால்கள் பொதுமக்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை தருகிறது. Art museum, shopping, consumer stall, food court போன்றவை குடும்பத்துடன் கண்டுகளிக்க ஏற்ற வகையில் அமைந்துள்ளது. மேலும் மிகவும் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட லண்டன் பிரிட்ஜ் நுழைவாயில் அனைவரின் மனதையும் கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் கண்டுகளிக்கும் வகையில் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பொருட்காட்சி நடக்கிறது.
கோயம்புத்தூர் மக்களுக்கு வணக்கம். D J அம்யூஸ்மெண்ட் பாலக்காடு இந்த லண்டன் பிரிட்ஜ் பொருட்காட்சி துடியலூரில் கோயம்புத்தூர் மக்களுக்காக துடியலூரில் போட்டிருக்கோம்.
லண்டன் பிரிட்ஜு அதில் ஏறுனா வந்து உள்ளே வந்து லண்டன் சிட்டியை பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே மியூசியம் பண்ணியிருக்கோம். ம- மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி பெரிய பெரிய ராட்டினங்க போட்டிருக்கோம், ஃபுட் கோர்ட்டு போட்டிருக்கோம், ஸ்டால்கள் போட்டிருக்கோம். இந்த ஜ- ஜனவரி இருபத்தொன்று வரைக்கும் இந்த பொங்கல் அஹ், இதுக்கு வச்சு ஃபுல்லாக மக்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காக டிஜே அம்யூஸ்மெண்ட்டு லண்டன் பிரிட்ஜ் பொருட்காட்சி விஜி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டு போட்டிருக்கோம்.
அதாவது.